அனைவருக்கும் வணக்கம். இன்று ஓவிய போட்டி நடைபெறப் போகின்றது. இன்று தமிழ் மாணவர்கள் ஓவிய போட்டியில் பங்கு கொள்ளப் போகின்றார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெறப் போகின்றது. வாங்க உள்ளேவே பார்ப்போம்.
இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இடம் முன்சர் நகரத்தில் உள்ள ஒரு பாடசாலையில் எமது தமிழ் பாடசாலை மாணவர்கள் ஓவியப் போட்டியில் பங்கு பெற்றப் போகின்றார்கள். அதற்கான ஆயத்தங்கள் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மாணவர்கள் அதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றார்கள். 4 வயசு தொடக்கம் 17 வயது வரை உள்ள மாணவர்கள் இதில் பங்கு கொள்கின்றார்கள். இந்த ஓவியப் போட்டியிலே கிட்டத்தட்ட 45 மாணவர்கள் பங்கு பற்றி கொண்டிருக்கிறார்கள் மிகவும் உற்சாகத்தோடு. இதில் சிறுவர்களும் கூடுதலாக பங்கு பற்றி கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்களுக்கு சாடியில் பூச்சாடியில் வைத்து அதை பார்த்து அவர்கள் கீறிக்கொண்டிருக்கின்றார்கள், வரைந்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்களுக்கு காலை காட்சி கொடுக்கப்பட்டது. சிறியவர்களுக்கு படம் கொடுத்து அவர்கள் நிறந்தீட்டும்படியாக கொடுத்திருக்கின்றார்கள் எமது ஆசிரியர்கள். ஓரளவான பெரிய மாணவர்களுக்கு படத்தை பார்த்து கீறி அதற்கு நிறந்தீட்டும்படியாகவும் போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது பல்வேறு விதமாக. இந்த போட்டிக்கு பிள்ளைகளை மிகவும் ஆர்வத்தோடு பெற்றோர்கள் அழைத்து கொண்டு வந்து இங்கே பெற்றோர்களும் உதவிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கின்றது. அவர்கள் அழகாக நிறைய ஓவியங்களை வரைந்து வைத்திருக்கின்றார்கள். பிள்ளைகள் மிகவும் அமைதியாக ஆர்வத்தோடும் நல்ல மகிழ்ச்சியோடும் பொறுமையாக வரைந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது பார்த்தீர்களானால் டியூப்பிள் பெயிண்ட் மாதிரி வச்சு தண்ணியில் கரைச்சி பூசி கொண்டிருக்கிறார்கள். பென்சிலால் சிறுவர்கள் வரைந்து கொண்டிருக்கிறார்கள், நிறம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். 2.5 மணித்தியாலமாக ஓவிய போட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிறுவர்கள் ஒரு 1.5 மணித்தியாலம் 1 மணித்தியாலத்துக்குள்ளே முடித்து விட்டார்கள்.
அவர்களிடமிருந்து அவர்கள் வரைந்த ஓவியங்கள் எல்லாம் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மிகவும் சிறப்பாக வரைந்து இருக்கின்றார்கள். பார்ப்பதற்கு அழகாக இருக்கின்றது. இந்த நாட்டு மொழியில் படித்து கொண்டும் எங்களுடைய பிள்ளைகள் எல்லா விதத்திலும் மிகவும் ஆர்வத்தோடும் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு பெற்றோர்கள் கொடுக்கின்ற ஊக்குவிப்புக்கு மிகவும் நன்றி. நன்றி, வணக்கம்.